பாடலாசிரியர் வைரமுத்து ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார்.
வைகிரமுத்து அவர்.
இந்து கடவுளர்களை இலக்கிய ரீதியாக இழிவுபடுத்தி பேசுவது அப்படிங்கிறத ஒரு அஜெண்டாவாகவே வைத்துக்கொண்டு வைரமுத்து செயல்படுகிறார்.
வைரமுத்து பேசியது ராமபிரானை பற்றி பேசியன்றது அயோக்கியத்தனத்தோட உச்சகட்டம் சார். திமுகவோட நேரேட்டிவ், திமுகவோட Agenda தான் அது. அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் செய்கிறாங்க. வைரமுத்து அவர் பாடலாசிரியர்ன்றதுனால அவருக்கு தெரிஞ்ச வகையில் அதை செய்கிறார்.
அதாவது திமுக இவங்க அப்படின்னா பெரியார் காலத்தை விட்டு இன்னும் வெளியிலேயே வரல.
நிச்சயம் இல்லை வரல. அதை வேற வேற வடிவங்கள்ல இன்னும் உக்கிரமா வக்கிரமா செய்கிறாங்க. சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி ஸ்டாலின் பேசினது எந்த கணக்கில் சேர்ப்பீங்க? இது எல்லாமே அந்த அந்த ஈவேரா ஸ்டைல் இதெல்லாம். அதனால தான் சொல்கிறேன், திமுக மற்ற ரீஜனல் பார்ட்டிஸ் மாதிரி it is just another regional பார்ட்டின்னு நினைக்காதீங்க. சிறுபான்மையினரை தாஜா செஞ்சு ஓட்டு வங்கி உருவாக்குற வேலை எல்லா கட்சியும் செஞ்சாலும் ஹிந்து துவேஷம் பண்ணுறது திமுக மட்டும்தான். அதனால இவங்க வந்து anti India, anti Hindu, anti Brahmin, anti Sanskrit எல்லாமே ஆன்டி தான். Negativism, thoroughly negative party DMK அப்படின்னு சொல்கிறேன். அந்த அஜெண்டாவை தான் வைரமுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறார். வைரமுத்துவை புறக்கணிக்கணும்.